கணேச சரணம் சரணம் கணேசா. ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி நடக்க போறது. மே மாசம் ஒன்னாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டு, தமிழுக்கு குரோதி வருஷத்திலே சித்திரை மாதம் பதினெட்டாம் நாளும், ஆங்கிலத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் மே மாசம் ஒன்னாம் தேதி ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போறது. gurubagavan மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். இது பல்வேறு விதமான மாற்றங்களை கொண்டு வந்து தரும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியில என்ன ஒரு விசேஷம்னா, பொருளாதார நிலைமைகளை தீர்மானிக்கக்கூடியது குரு பெயர்ச்சி தான். தங்கம், வெள்ளி போன்றவற்றுடைய விலையை நிர்ணயம் செய்வது, நம்முடைய அந்நிய செலாவணி விஷயங்கள் எப்படி இருக்கும் என்று நாம் தெரிந்து கொள்வது, ஒருவருடைய பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குமா, பாதிப்புகளை தருமா, எப்படி நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகளை நம்ம அமைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது, குடும்பத்து பெரியவர்களுடைய உடல்நிலையை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்முடைய நட்பு, திருமணம் ஆகும் காலம், வாழ்க்கையுடைய வசதிகள், உயர்கல்விக்கான யோகம் என்று பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி அற்புதமான ஒரு குரு பெயர்ச்சி. இதுதான் குரு பெயர்ச்சியுடைய அவசியம். gurubagavan வருஷத்துக்கு ஒரு முறை பயிற்சி அடைகிறார். அதனால்தான் அந்த குரு பெயர்ச்சிக்கு அவ்வளவு மகிமை. சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை. ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறை. gurubagavan வருடந்தோறும் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சிங்கிறது பல மாற்றங்களை வாழ்க்கையில உண்டு பண்றது அப்படிங்கிறதுனால குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்பு. இன்னொரு விஷயம், gurubagavan மேல எல்லாருக்கும் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஐயா குரு வராரியா, நம்ம வாழ்க்கை சூப்பராயிரும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. குரு பெயர்ச்சிங்கும் போது எல்லாருமே சந்தோஷமா காத்திருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். இப்போ ஒரு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கு, குரோதி வருஷம். பேரை கேட்டோன்னு நடுங்கி போறோம்ல நம்ம, என்னையா குரோதிங்கிறான், ஏதாவது குரோதம் வந்துருமா அப்படின்னு பயப்படுறோம் பாருங்க. அப்ப இந்த மாதிரி நேரங்களை நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள் யாரு அப்படின்னா gurubagavan தான் நம்மளை காப்பாற்றக்கூடிய கடவுள். அவர் மட்டும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்து இப்ப கோச்சாரத்திலேயும் ஒரு நல்ல தொடர்பை பெற்றுறாரு வச்சுக்கிடுங்க, அப்ப சூப்பரா இருக்கும். அப்படி என்ன இருக்க போகுது இந்த குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இந்த குரு பெயர்ச்சியில பொதுவாக எல்லோரும் செய்ய வேண்டியது மே மாதம் ஒன்றாம் தேதி நிறைய தான தர்மம் பண்ணுங்க, பசுக்களுக்கு உணவிடுங்கள், வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவிடுங்கள். அப்படி எல்லா உயிரையும் மதிக்க கத்துக்கோங்க. பண்ணக்கூடிய தான தர்மங்கள் உங்களை காப்பாத்து. குரு பெயர்ச்சியுடைய இன்னொரு காரணம் மிக விசேஷம் கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு திருமணத்துக்கும் இந்த குருபலன் தான் பார்க்கிறோம், புத்திர பாக்கியத்துக்கும் உங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அனுக்கிரகத்தை தான் பார்க்கிறோம். ஆக gurubagavan ரொம்ப மேன்மையுடையவர். அவர் நமக்கு ஒரு நல்ல நிலைமையில் அமர்ந்துட்டாருன்னா வாழ்க்கையில எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஐயா. அவர் பார்வைப்பட்டாலே போதும். ஒரு நல்லவங்க பார்வைப்பட்டா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்படி gurubagavanுடைய பார்வைப்பட்டா நாம ஜெயிச்சிட முடியும். அப்ப நம்ம ராசிக்கு என்னையா பலன் வரப்போகுது? நம்ம ராசியில நிறைய பேர் வந்து கஷ்டமும் பட்டிருக்காங்க, நஷ்டமும் பட்டிருக்காங்க. சில ஜோசியர் சொல்றாங்க லாபமா வாழ்க்கை இருந்திருக்கியா உங்க ராசியில பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்களே, நான் இன்னும் லாபத்தை பார்க்கலையே, என் வாழ்க்கையில எப்பதான் லாபம் வரும் அப்படின்னு காத்திருக்கீங்கல்ல, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சின்னு சொல்றதா என்னுடைய நோக்கம். நீங்க நல்ல தங்கம் வாங்குவீங்களா, உங்க பொருளாதார மேன்மை அடையுமான்னு எல்லாமே இப்ப தெரிஞ்சிரும் இல்ல, அதுக்காகத்தான் நீங்க காத்திருக்கீங்க. உங்களுக்கு எல்லா விடைகளையும் தரப்போகுது இந்த குரு பயிற்சி. மகர ராசிக்காரங்களுக்கு என்னைக்குமே வாழ்க்கையில ஒரு விஷயத்துல அனாவசிய நம்பிக்கைகள் கிடையாது. எல்லாரும் வந்து நீ இப்படித்தான் நடந்துக்கிடணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா எதுக்கு அப்படி நடந்துக்கிடணும், அதுல எதுனால அப்படி கும்பிட சொல்றீங்க? ஒரு சாமியவே கும்பிட சொல்றாங்க வச்சுக்கிட்டுங்களேன், கோயில போய் சாமி கும்பிடு அப்படின்னாங்க, எதுக்காக கும்பிடணும் அப்படி எதையுமே ஒரு ஆய் ஆராய்ச்சி செய்கிற மனப்பான்மை, எனக்கு அதுல முதல்ல திருப்தி வேணும், நம்பிக்கை வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை மகர ராசிக்கு உண்டு இல்லைங்களா? மகர ராசிக்காரங்களுக்கு என்ன ஆகுது, குரு வந்து நீச்சமடையக்கூடிய ராசி மகர ராசி. அதனாலே பொதுவா பலருக்கு வந்து தெய்வ நம்பிக்கையில ஒரு மாறுபட்ட கருத்து இருக்கு. நாங்க அனாவசியமா கும்பிடுறது இல்லையா, அளவா தான் ஏன் கும்பிடுவோம் அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் மகர ராசிக்காரங்க. அந்த gurubagavan என்ன பண்ண போறாரு ஐயா மகர ராசிக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் நாலாம் இடத்துல இருக்கிற gurubagavan பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறாரு. ரொம்ப பெரிய விசேஷம் அதுதான். எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்தானம் அது. நம்முடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு gurubagavan போறாருன்னா பெரிய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில உண்டு பண்ணி தரப்போறார். ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் வச்சுக்கிடுங்க, அவனுக்கு புதையல் போல ஒரு செல்வம் வருதுன்னா எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும். ஒரு வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு ஒருத்தருக்கு அதிர்ஷ்டவசமா ஒரு பெரிய ஆள் தொடர்பு கிடைச்சு ஒரு நல்ல வேலை கிடைச்சிச்சுன்னா அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவாரு. அந்த மாதிரி இது எல்லாமே உங்களுடைய பூர்வ புண்ணிய அனுக்கிரகத்தினால சில பெரியவங்க உதவி, வாழ்க்கையில உயர்வுன்னு திடீர் அதிர்ஷ்டம் பலருக்கு அடிக்கும், தேடி வந்து கூட சிலருக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு மூணு பன்னெண்டுக்கு அதிபதியா இருக்கிறவர் gurubagavan.
அந்த gurubagavan என்ன பண்றாரு, இப்ப அஞ்சாவது ஸ்தானத்துல உட்கார்ந்துக்கிட்டு உங்க ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கிறாரு. பாக்கியமான பார்வைன்னு அர்த்தம். வாழ்க்கையுடைய பாக்கியம் என்ன என்னன்னு சொல்றீங்களோ, ஐயா அவன் பெரிய பாக்கியசாலியா வாழ்க்கையில அப்படின்னு சிலரை பார்த்தா அவன் சொல்றோம், அவனுக்கு எல்லாம் கிடைக்குது, அவன் கொடுத்து வச்ச மகராசன் பாக்கியசாலி அப்படிங்கிறோம் பாருங்க. சிலரைத்தானே சொல்றோம் அப்படி. அப்படிப்பட்ட பாக்கியசாலியா இப்ப நீங்க இருக்க போறீங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்கள் வாசல் கதவை தட்டும், பயன்படுத்திக்கிடணும். பெரிய பெரிய மனிதர்களுடைய கூட்டுறவு கிடைக்கும், விஐபிகளுடைய நட்பு கிடைக்கும். நீங்க செய்யற தொழிலுக்கு ஒரு பெரிய ஆட்கள் நாங்க பங்குதாரரா வரோம்னு சொல்லுவாங்க. இல்ல உங்க கம்பெனி எங்கள்கிட்ட கொடுங்க, நீங்களும் ஒரு பார்ட்னரா இருந்து ஒர்க் பண்ணிக்கிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்பு மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ வரப்போகுது. பெரும் தனக்காரராக உங்களை ஆக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ உங்களுக்கு இது நாள் வரைக்கும் என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ, என்ன அவமானத்தை நீங்க வாழ்க்கையில் அடைஞ்சிருந்தீங்களோ அதெல்லாம் நிவர்த்தியாக போகுது. பெத்த பிள்ளைங்க உங்களை கைவிட்ட பிள்ளைங்க சரியான நேரத்தில் நம்மளை கவனிக்கலையேன்னு சீனியர் சிட்டிசன்ஸ் கவலைப்பட்டிருப்பீங்க பாருங்க. உங்க பிள்ளைங்க இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு உங்கள்கிட்ட அன்பு காட்டி என்னோட வந்து இருந்துருமா, எங்க அப்பாடி என்னோட இருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இப்போ உண்டு. படிக்கிற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஹையர் எஜுகேஷன் படிக்க முடியாதபடி ஒரு தடை இருந்துச்சு. ஒண்ணு ஏதோ ஒரு சட்டத்திட்டங்கள் இல்ல உங்க வீட்டுடைய ஒரு சூழல் ஒரு தடை இருந்துச்சு இல்ல, அந்த தடைகள் விலகி நல்ல நீங்க படிக்கக்கூடிய யோகம், விரும்பின ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். நல்ல பல்கலைக்கழகத்துல நீங்க படிக்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு கிடைக்குது. சிலருக்கு பிளஸ் டூ வரைக்கும் எழுதின பாடத்துல ஃபெயில் ஆகி போனவங்க இப்போ கிளியர் பண்ணிடுவீங்க. அப்படிப்பட்ட நல்ல சூழ்நிலையும் உங்களுக்கு வரப்போகுது. வீடு கட்டுறதுல தடைகள் இருந்தவங்களுக்கு தடைகள் விலகி நல்ல வீடு கட்டக்கூடிய யோகம். ஏற்கனவே வீடு கட்டி சரியான வாடகைக்கு ஆட்கள் கிடைக்காம வீடு கட்டி விட்டோம் ஐயா வருமானங்கள் கிடைக்கலைன்னு சொல்றவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்க போற நேரம். சரியான டெனன்ஸ் கிடைப்பாங்க, நல்ல வருமானம் கிடைக்கும். படிச்சு முடிச்சுட்டு பட்டம் கிடைக்காதவங்களுக்கு இப்போ நல்ல பட்டம் வந்து கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட அருமையான நேரம். எல்லாம் சொல்றீங்கய்யா, கல்யாணம் கூடி வருமா? மகர ராசிக்காரங்களுடைய முக்கியமான கேள்வி அதான் இருக்கு, கல்யாணம் கூடி வருமாயா? நான் உறுதியா இந்த முறை திருமணம் கூடி வரப்போகிறது. மகர ராசிக்காரங்களுக்கு தடைகள் இல்லாத திருமணம் கைகூடி வரப்போகுது. அப்படி அருமையான நேரம். ஐயா கல்யாணம் முடிஞ்சிருச்சு, குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கோம்.
குழந்தை பாக்கியம் அமையல அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு குலதெய்வத்தை போய் கும்பிடுங்க. குலதெய்வ அருளால் நல்ல குழந்தை பாக்கியம் மகர ராசிக்காரங்களுக்கு கூடி வரப்போகுது. உங்கள் இல்லங்கள்ல மழலை ஒலி கேட்கக்கூடிய யோகம் எல்லாம் வருது மகர ராசிக்காரங்க குடும்பங்கள்ல. இந்த gurubagavan என்ன பண்றாரு? உங்களுக்கு நல்ல ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை கொண்டு வந்து கொடுக்கிறாரு. வெளிநாட்டுல போய் பணம் ஈட்டக்கூடிய அற்புதமான வாய்ப்பு, வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய நல்லதொரு யோகம், உங்க அப்பாவுக்கு உங்களுக்கு இடையில இருந்த ப்ராப்ளங்கள் எல்லாம் சால்வ் பண்ணி கொடுக்கக்கூடிய யோகம், பெரிய யோகத்தை கொடுக்கிறாரு. வாழ்க்கையில மிகச்சிறந்த யோகங்களை மகர ராசிக்காரங்க பெற போற அற்புதமான நேரம். கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வேலை பலருக்கு கிடைக்கும். ஏற்கனவே கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப ஜாப் பெர்மனண்ட் ஆகும். அப்படிப்பட்ட சூழ்நிலை உண்டு. ஐயா எனக்கு ப்ரமோஷன் கிடைக்குமா வேலையில அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கைகூடி வரப்போகுது. அப்போ எவ்வளவு பெரிய யோகம் பாருங்க. மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்குது, நல்ல வேலை கிடைக்குது, ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பு கிடைக்குது, அதே மாதிரி பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் கிடைக்குது. நிறைய பேர் புதுசா யூடியூப் சேனல் தொடங்குவீங்க, நல்ல வருமானத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி பொழுதுபோக்கு விஷயங்கள்ல நல்ல ஈடுபாடு கூடும், ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கூடும், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை வரும், நல்ல வருமானம் பெருகும், வங்கி துறையில பலருக்கு வேலை கிடைக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம். மகர ராசிக்காரங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் கூடி வரக்கூடிய நல்லதொரு காலகட்டம் நடக்குது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகிறதுக்கு யாரை வழிபட்டா எங்களுக்கு நல்லது நடக்குங்க அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நன்மைகள் பெருகிறதுக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பாடி திருவலிதாயம் குரு பகவான வழிபடணும். திருவலிதாயம் பாடி குரு பகவான வழிபடுகிற போது நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில ஏற்பட்டுரும். என் அன்பிற்குரியவர்களே, குரு பெயர்ச்சி பலன்களை உங்க ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். இது மட்டும்தான் பலன்களா இன்னும் இருக்கான்னு கேக்குறீங்க. நிறைய பலன்கள் இருக்கு. நம்ம சேனல்காரங்க ஐயா இவ்வளவு பேசுங்க போதும்னு சொல்றாங்க பாருங்க, அந்த அளவுக்கு பேசிட்டு நான் நிப்பாட்டியிருக்கேன். உங்களுக்கு நான் சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. உங்க சுய ஜாதகம் பார்த்தா ஆயிரம் விஷயங்களை நம்ம அமர்ந்து பேசலாம். பேசுவதற்கு அப்படி பல விஷயங்கள் இருக்கு. எப்படி நீங்க இந்த குரு பெயர்ச்சி காலத்துல வாழணும், எப்படி இருந்தா நீங்க முன்னேறணும், முன்னேற முடியும் அப்படி பல விஷயங்கள், உங்க வாழ்க்கையில என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிடலாம். அதுக்கெல்லாம் உங்க சுய ஜாதகம் வேணும். அப்படி உங்களுக்கு உங்க ஜாதக ரீதியா எனக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தொடர்பு கொள்கிற போது எங்க ஆபீஸ்ல எங்கேஜரா இருக்காங்க, பிஸியா இருக்காங்க அப்படின்னா வாட்ஸ்அப், எங்களுடைய நம்பர் வாட்ஸ்அப்ல வந்து நீங்க உங்க பேர் போட்டுக்கிடுங்க. நீங்க இப்ப எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர் பேரை குறிப்பிடுங்க. எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிடுங்க. எங்க ஆபீஸ்ல இருந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. சென்னையில நேரடியா சந்திக்கணுங்கிறவங்க டி நகர்லயும் நங்கநல்லூர்லயும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். ஜாதகம் பார்க்கறது, நியூமராலஜி பார்க்கறது, வாஸ்து பார்க்கணும்னா வாஸ்து பார்ப்பது, இன்னும் சுப முகூர்த்தம் குறிப்பது, திருமண பொருத்தம் பார்க்கறதுன்னு எல்லா வகையான ஜோதிட ஆலோசனைகளுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்க வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.